சிவாய நம. அகத்தீசாய நமோ நமக. எல்லாம் அல்ல எம் தாய் தந்தையரான அகத்தியரப்பாவின் திருவடி வணங்கி, தாய் லோபமுத்திரை தாயின் திருவடி வணங்கி, எல்லாம் அல்ல எம் குருநாதர் போகரையாவின் திருப்பாதம் வணங்கி, எம் உலகை காத்து ரட்சிக்கும் உலகநாயகனாக அருட்பெருஞ்சோதியான நின்ற அண்ணாமலையாரின் திருப்பாதம் வணங்கி, எம் தாய் ஜெகத்மாதா ஆகிய உண்ணாமலை தாயை வணங்கி, சஷ்டி கவசம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கந்தகுரு கவசம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சரவண கவசம் இதோ உங்கள் முன் இந்த சரவண கவசத்தை பாடிய நிச்சயமாக நல்ல உயர்வையும் தொழில் தடைகளை நீங்கி குருபக்தி மேன்மையாகி சிவபக்தி மேன்மையாகி சரவண பக்தி மேன்மையாகி யாவும் எல்லா வளமும் பெற அன்போடு வேண்டி இந்த சரவண கவசத்தை பாட முருகப்பெருமானின் திருப்பாதத்தை வணங்கி, கரியமுகமான யானை முகத்தாரின் திருவடி வணங்கி உங்களுடன் பகிர்ன்றோம். ஓம் சரவண பவ என்று கூறி அழைப்போம். சரவண பவனே சடுதியில் வந்திடுவாய், சகலமே மோகிக்க ரகண பவச என்றோம் தனமுதல் அழைத்து வருவாய். கணபவசர என்றோம் பகைப்பினி நீக்கிடுவாய். கணபவசரகண கணபவசரக என்றோம் பகைத்தவரை கொல்ல வைப்பாய். பவசரகண என்றோம் சகலரையும் ஸ்தம்பிக்க வைப்பாய். வசுரகணபவ என்றோம் சகலமுமே கிடைத்திடச் செய்வாய். அகங்குளிர ஓதிய இந்த ஆறெழுத்தின் பெருமையை எந்தை அகத்தியர் மைந்தனாம் அருள் பரனான தேசிகன் கூறியதை காலையில் மாலையில் அங்கம் துலக்கி அனுதினமே மனம் உருகவே கூறிட்டால் யாவும் நலமே சகலமும் ஜெயமே நினைத்தது கிடைத்திடும் செல்வம் நீங்கா பெற்றிடும். இந்த ஜெகமும் உன்னை வணங்கிடுமே வாழ்வும் பலம் பெற்றிடுவே.
கூறிடுவாய் கூறிடுவாய். சரவண பவனே சரவண பவனே தேவாதி தேவனே தேவர்களை காப்பவனே, எம்மில் நின்று காத்திடுவாய் எம்மில் நின்று காத்திடுவாய், கருணை கொண்டே அணைத்திடுவாய், சேய குற்றங்களை களைந்திடுவாய், தாயாய் எம்மை தடுத்தாட் கொண்டிடுவாய். குருகுகனே குன்றக்குடியோனே எம் குன்றில் இருப்போனே, குமரனாய் அருளானே அயனுமாலுமாய் அறிய முடியா ஜோதியை எம்மில் தருவோனே, ஜீவனை சிவனாக்கிடுவாய் இந்த ஜீவனை சிவனாக்கிடுவாய். ஐம்புலம் அடக்கிடவே ஐங்கரன் கொன்று காத்திடுவாய். பத்மா துவாரத்தனை வைகுண்டன் வசம் இருந்து காத்திடுவாய். மருகா மருகா குண்டலிதனில் குவலயத்தில் குமரேசன், குண்டலிதனில் குவலயத்தில் குமரேஷா காத்திடுக. வாசிதனில் வடிவேலே தந்திடுக. காத்திடுவாய் காத்திடுவாய் அக்னி கருப்பனாய் காத்திடுவாய், கருணை கொண்டே காத்திடுவாய். கார்த்திகை மைந்தா கேள் பில்லி சூனியம் பெரும்பகை அதனில் வாதம் பித்தம் கபம் நீக்கிடவே கருத்தினில் வைத்திட்டேன் நின் ஆறிரு திருக்கரங்கொண்டு காத்திடுக காத்திடுக. ஆறுமுகம் கொண்டே காத்திடுக. அனுதினம் உம்மை துதித்திடவே அனுகிரகம் செய்திடுவாய். அன்பர்களுக்கே அருளிடவே ஆறுமுகமாய் அவதரித்த எம் ஈசனே, அருளும் மலையாய் நின்ற நின் பாதம் தன்னில் முக்தியை அளித்திடுவாய். முத்துக்குமாரனே உலகம் உய்யவே உமாமகேஸ்வரன் மைந்தா கேள், உலகம் உய்யவே உமாமகேஸ்வர மைந்தனே கேள். உற்ற துணை உனையின்றி யாருமிலர் யாருமிலர், நீயே லோகம் நீயே யாவும் நீயே அன்பும் என்று உரைத்திட்டாய். கந்தகுகனே உன் திருவடி துதித்திடவே சீக்கிரம் வந்திடுவாய் வந்திடுவாய் வந்திடுவாய், கருத்தினில் வந்திடுவாய். எம் ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் சரவண பவனே தேவா சரணம் சரணம் என்றே ஓதிட்டோம். கிருபாகரனே காத்திடுவாய். கலியுகம் தன்னில் சாந்தி பெருகிடவே அன்பு நிலைத்திடவே சக்தி மைந்தனாய் வந்திடுக. சங்கரன் புதல்வனே சீக்கிரம் வந்திடுக. கலியுகம் முடியும் முன்னே சித்தனாய் வந்திடுக. சித்தாந்தம் வென்றிடவே. பஞ்சபூதங்கள் மாற்றமாம் இவ்வையகத்தில் மும்மலம் கொண்டே ஆடுகின்ற யுகத்தில் வேல் கொண்டு மாற்றிடுவாய். ஜெகம் வாழவே வடிவேலனாய் வந்திடுவாய். மாமணியே குன்ற குணகுன்றே குவலயத்தோர் வாழவே வாழ்வளிக்கும் முருகா முருகா வந்திடுக வந்திடுக. காத்திடுக காத்திடுக நல்லோர் என்பவருக்கே. வேல் முருகா வேல் முருகா வெற்றி வேல் முருகா மால் முருகா மால் முருகா மால் முருகா மருதமலை யானே நின் பாதம் போற்றி போற்றி. ஒரு கை சகோதரனே சிவசக்தி பாலகனே எங்கள் குருகுகனே நின் திருவடி சரணம் சரணம் என்று சொல்லிட்டோம். சடுதியில் வந்திடுக சரவண பவனாய் வந்திடுக சாகித்யம் தந்திடுக. சரவண பவனே சரவண பவனே செய்யொளி பவனே வந்திடுக. வந்து தடுத்தாட்கொண்டு அருளிடவே அருள் புரிவாய் சரவண பவனே. ஓம் சரவண பவாய, ஓம் சரவண பவாய, ஓம் முருகா போற்றி போற்றி. சிவாய நம. இந்த பாடலை பாடி எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய வேல் விருத்தத்திற்கு அருணகிரிநாதர் பாடியது போல இந்த அகத்தியர் அப்பாவினுடைய மைந்தனான அருள்பர ஞானதேசிகன் கூறிய இந்த வார்த்தை பாடலை பாடி முருகப்பெருமானுடைய முழு அன்பையும் ஆசியும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து பெருநலம் பெற்று நோய் நொடியற்று நல்ல குடும்பத்தையும் நல்ல சேமத்தையும் பெற வேண்டுமாய் அன்போடு வேண்டி உங்களுடன் யாம். சிவாய நம, சிவாய நம, அகத்தீசாய நமோ நமக.